நீ உசுர பாட்டாக்கி உனக்காக பாடுறேன்.
பாடு.
உன் பேச்ச கேட்டு தாண்டி என் மயிரை வெட்டி புட்டு உயிரோடு உயிரோடு ஆடுறேன். உன் பஞ்சு மெத்த மேனியில படுத்து தூங்கி குறைத்த விடவா. நீங்க என்னடி ரெண்டு பேரும் குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாதிரி நிக்கிறீ எப்படி?
என்னடி ஆட முடியலடி.
ஆடு இவ்வளவு பாரு, ரெண்டு பேரும் புருஷன் கிடைக்காம பொம்பளைக்கு பொம்பளை கட்டி பிடிக்கிறாள், என்னடா அது?
ஐயோ நானும் வேற. ஏன் நீ வேணா வா.
ஆமா, ஓ உண்டியல குளுக்கிறைய உரையலைய கீரைய, உண்டியல குளுக்கிறைய உரையலைய கீரைய, ராத்திரிக்கு காவல் வயண்டி உன் கற்புக்கு தான் நானு கேரண்டி. இன்னைக்கு ராத்திரிக்கு காவல் வயண்டி உன் கற்புக்கு தான் நானு கேரண்டி. உடு கைடு பாட்டி உடு கைடு பாட்டி ஊரடிக்கு போற புள்ள. சுனாமியே வந்தாலும் தூங்கும்.
என்ன அது? யார் அது உன் காலு கீழே?
ஏத்தா உயிரை கொடுத்து கத்துறனே, நீ வாட்டி நான் தோராட்டுற மாதிரியே இருக்கா? கண்ணே கற்பகமே கண்ணுக்குள்ள சொப்பனமே.
ஏய் உன் சேலையை கொண்டு போகாத.
ஏன் மயக்கம் வந்துருமோ?
ஐயோ இங்கிட்டு வந்துரு நீ.
ஒருவேளை அந்த சிலையை முணந்து பார்த்துட்டு படுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இப்படி எல்லாம் போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
வேற எப்படி?
இன்னும் சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா? அடி பாக்கு வெத்தலை மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், அடி நாளுங்கிழமை பார்க்கணும், நாக்கு சவக்க போடணும், அடி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுனா மேடை தாங்கிருமா? அடி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? நீங்க எல்லாம் சேர்ந்திருந்தா உருவத்துக்குமா? அடி பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், பாக்கு வெத்தல ஏ 1 2 3 ஒழுங்கா ஆடு, 3 4 5 மாத்தி ஆடு, 1 2 3 ஒழுங்கா ஆடு, 3 4 5 மாத்தி ஆடு போடு.
நான் இம்பிட்டு கூட்டம் இருக்கும் போதே நினைச்சேன், இதுல பாதி ஆளுதான் கச்சேரி பார்க்க வந்த ஆளுங்க. என்ன பாதி ஆளுங்கெல்லாம் வீட்டுல ஒத்தையில படுக்க பயந்துக்கிட்டு
சரி, பஸ்ஸு
இல்ல பூரா இல்ல பாதி பேரு எல்லா பேரும் கச்சேரிக்கு போயிடுவாங்க. நம்ம வீட்டுல ஏத்தா மாமா பிறண்டு இரண்டு படு கரைய முச்சு.
என்ன முண்டுது உன் காலு கீழே கிடந்து?
ஆமா, இப்படிலாம் போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
சரி, எப்படி
இன்னும் சுறுசுறுப்பா எதுல விட்டு அதுல தானா?
பாடுப்பா?
ஆமா. கொண்ட நல்ல குடுங்கிதடி பரிமளா, கொண்ட பூவு வாடிதடி, கொண்ட நல்ல குலுங்கிதடி பம்ப பரிமளாதான் வாடிதடி. கோவப்பட்டு பார்த்த உனை கொண்டு போவேன் மதுரைக்கு தான், கோவப்பட்டு பார்த்த உனை கொண்டு போவேன் மதுரைக்கு தான்.
உடைய
போடு. சந்தையில மீன் வாங்கி குட்டி கொலக்கொலன்னு குழம்பு வச்சு, சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலன்னு கைலாசம் குத்து ராண்டி டப்பாங்குத்து, கொத்தமல்லி பத்தலன்னு கைலாசம் குத்து ராண்டி டப்பாங்குத்து. போறா. எருனது மதுரையில நானு இறங்குனது வேதாரணி, எருனது மதுரையில நானு இறங்குனது பட்டுக்கொட்டை, ஆட போற மேடையில அவுத்து போட்டு. அண்ணே கச்சேரி நிப்பாட்டுங்கண்ணே ப்ளீஸ், நாளைக்கு வைப்போம்ண்ணே.
ஏன் என்ன?
என்னடி கூட்டி அந்த அடிக்கிறீங்க?
ஏய்
பொழந்துரு முழந்த.
என்ன நீ என்ன அவுத்து போட்டு அங்கேயே அப்படிதான் ஆடுற, இங்கே அப்படிதான் ஆடுற, உனக்கு எதுக்கு வேலை?
ஏ சும்மா இருடி, உங்களுக்கெல்லாம் இருக்கு நிக்குது.
என்ன
எனக்கு பாரு அப்படி பைபாஸ் ரோடு மாதிரி
அப்புறம் நீ பொம்பளை வேஷம் போட்டு வர்ற, தெரிய வேண்டியதானே தெருவில் போய்.
தெருவில்.
ஏய் எடுத்து போடு.
நீ என்னடா குருட்டு கொக்கு மாதிரி பாக்குற?
கண்ணு ரொம்ப நேரமா தெரியல அவளை, கசக்கி கசக்கி பாக்குது.
அவனுக்கு அவனுக்கு இன்னைக்கு இது கிடைக்கல, டவர் கிடைக்கல.
நெட்டு.
ஆமா
ஏய்
என்னுடைய ஃபேன்ஸ் அவரு பாரதி, பாரதி தானே? நன்றி பாரதி.
ஏய் ஜாலி. ஏய்
இல்ல சோற கைதுட்டுங்க, என்ன செய்வனாச்சர் மாதிரி என்ன இருக்கிய?
இவ பொம்பளை வேஷம் போட்டிருக்கல, ஒருத்தர் மாலை போட்டுட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரெண்டு பேத்துக்கு கனெக்ஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமா, அப்புறம் நம்ம ஓடிடுவோம் ஓடியா.
ஆமா நன்றி. மூக்குல பஞ்சு வைக்கவா
ஏய் மைனே, அப்பாடா
என்ன? அப்பா மைசன்
தகப்பன அப்படிலாம் சொல்லாத.
எடுத்துட்டீங்களா? அப்ப சரி.
இதை செமக்கணும்னா இன்னும் நான் 4000 ரூபாய் சம்பளம் வாங்கணுமாடா.
ஆமா ஆமா.
ஆமா இங்க வாமா.
ஏ என்னடி
ஏய் உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு ஆகலையா?
எங்களுக்கா ஆயிருச்சுடி.
ஏன் சலுப்பா சொல்ற?
ஆயிருச்சு சொல்லு.
ஆயிருச்சு
எல்லாருக்கும் ஒரு ஒரு தடவை ஆயிருக்கு.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தடவை.
ஆமா, ஒண்ணு ஒரு தடவை.
எனக்கெல்லாம் எத்தனை
ஏய் என்ன கல்யாணம் ஆயிருச்சா?
புருஷன் தெரியுமா? ஆயிருச்சு.
தாலி வேற போட்டிருக்க.
இன்னும் போகலையா? செருப்பு மாட்டிட்டியாப்பா.
சொல்லு.
எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
ஆயிருச்சு.
எத்தனை புருஷன் தெரியுமா?
இதுல எத்தனை புருஷன் வேற உனக்கு?
ரெண்டே புருஷன்.
ஏ என்ன நேத்து 16 10லாம் சொன்னாங்க கச்சேரியில், இப்போ வந்து 2ங்கிற.
ஏன் இன்னைக்கு அவனுக்கு நீர் கடுப்பு போறடா, புருஷனை சுருக்கிட்டேன்.
அதனால குறைச்சிட்டியா? சரி, எங்கெங்க கேட்டாங்க?
இன்னும் எங்கெங்க தெரியுமா பொண்ணு கேட்டாங்க? என் காலழக பார்த்து புட்டு
நீனு குர்ரி ஏதோ கொடுக்க போறாரு.
ரெண்டு பேரும் இந்த வேலைக்கு வந்ததுக்கு அந்த வேலைக்கு போலாம்.
எந்த வேலைக்கு?
மயிரை புடுங்குற வேலைக்கு போத்தா புடுங்கி குமிச்சிட்டு அடி இங்க.
ஏய் இருடி, இது என்ன காலா கருகி போன டான்ஸ் போற மாதிரி இருக்கு.
ஏன் என் கலாச்சி டான்ஸ் வர மாதிரி இருக்கு.
ஆமா,
இவளுக்கு ரெண்டு பேருக்கு
இங்க இரு,
பீடியை பத்த வச்சுட்டு அவசரத்தில் அமர்த்தி வைப்பேன்.
பீடியை பத்த வச்சு அமர்த்தி வைக்கிறியா?
அவசரத்தில் அரைச்சி தெரிஞ்ச.
நீ என்னடி இப்படி சிரிக்கிற? நம்மளை தாண்டி மானவத்தை வாங்குறா.
சரி இருக்கட்டும்.
சரி, ஆமா உண்மையத்தான் சொல்றான்.
என் காலு கருகி போன டான்ஸ் மரம். இதுல இருந்து கரண்ட் வந்துன்னு வச்சுக்கவே, வந்திருக்க 5 பேத்துக்கும் பீஸ் போயிடும்.
சரி வந்துருச்சுனா?
பூரா திருப்பி சட்டாச்சே கிடக்குண்டேன்.
ஐயோ ஏய்
என் காலழக பார்த்து புட்டு மாரியம்மன் கோவில் பூசாரிக்கு என்னைய கேட்டாக.
சரி, ஏய் சூப்பர்டி, பூசாரிக்கு தானே அவருக்கு வாக்கப்பட்டினா?
அவருக்கு வாக்கப்பட்டோம்னு வச்சுக்க, வாழைப்பழம், அரைமுடி தேங்காய், பொங்கச்சோறு, சுண்டல், ஊதுபத்தி, சாம்பிராணி, அது
ஏய் ஊதுபத்தி, சூடம், காசு, துட்டு, மணி, பணம்.
அடி மணி.
நீ தானடி அவருக்கு வாக்கப்படணும்.
ஏ சிங்குன மணி சிங்குன மணி சிரிச்சு புட்டா நெஞ்சில ஆணி.
நீ போய் அடி அப்படி அடிச்சுக்கிட்டு திரி, எல்லாம் உனக்கு தான்.
என்ன பரிமளாவுக்கு மட்டும் ரொட்டி பவ்யமா கொடுக்குறாரு.
தண்ணி ஊத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு முத இருந்து.
ஆமா ஏய் எல்லாம் கிடைக்கும்.
ஆமா
என்னைக்கு சாமி மட்டும் பேச ஆரம்பிக்கிறாங்களோ அன்னையில இருந்து மனுஷன் துண்டை பறிச்சு கோயில்ல படுத்துக்கிடுவாரு.
ஆரம்பிச்சா ஏண்டி
புருஷன் விட்டு இருக்க முடியுமா?
நீ இருப்பியா?
அதனால அவரை நான் மாட்டம்ட்டேன்.
சரி
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு ரொட்டிய கடிக்கு.
சொன்னதுக்கு ஆகாசு ரொட்டி.
டேய் ரொட்டியை தின்றடா, அழகர் கோயில்ல இருக்க குரங்கு மாதிரியே தின்றி.
ஏய் அவன் பிஸ்கட்டை திங்கிற ஞாபகத்துல உன்னைய பாத்துக்கிட்டு
அதான்
மச்சான், அது பொம்பளை இல்லை, பார்த்து ஏமாந்துடாத.
என்னைய மாதிரி ரெண்டு பேரும் இடுப்பு ஆட்டுங்க. இந்த மேடையில இன்னைக்கு நான் சம்பளமே வாங்காம போறேன். கண்டிப்பா.
ஆட்டுங்கம்மா, நீங்க சம்பளம் கொடுக்க கூடாது அவளுக்கு.
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏய் என்ன விழுந்துட்டா நீ தூக்கி விடல?
இல்ல, அங்கிட்டு அங்கிட்டு ஆட்டினதுனால விழுந்துச்சு,
அப்படி சொல்றி.
எருத்து இழுத்துருச்சு.
ஆ சரி.
நீ என்னடி ஆட்டுறீங்க ரெண்டு பேரும்?
என்ன
இவ்வளவு ரெண்டு பேரும் ஆட்டினதை பார்த்தீங்களா? இந்த கிரைண்டர்ல வந்து உளுந்த போட்டுட்டு தண்ணி ஊத்த மறந்துட்டா அந்த கிரைண்டர் கல்லு புடிச்சு சுத்தும். இந்தா அப்படி ஆடுறா.
சரி.
சும்மா இருக்கத்தா.
ஏய் என்னடி சொல்ல வர்ற?
நான் மாட்டம்னு சொன்னதுக்கு
சொன்னதுக்கு
மைக் செட்டுக்காரு மச்சானுக்கு என்னைய கேட்டாங்க.
நம்ம பிள்ளைக்கா என்ன இன்னைக்கு லைவ் வேற ஓடுது, பிள்ளைய வேற தத்தெடுத்திருக்கான்.
ஓடியா மாவீரன். ஆனா நம்ம கொண்டாந்த மைக் செட்டுக்காரனுக்கு வாக்கப்படக்கூடாது.
மாவீரனுக்கு வாக்கப்படுறியா? ஏ ஆண்டி நல்ல மைசெட்ரி,
இவன் 3 மணி நேரத்தில் அவுத்து கையில ஒடிச்சிட்டு போயிருவேன்.
டெய்லி வேலைக்கு போகுதுடி.
ஆனா நீங்க எப்படி ஒரு 25 பேர் இருப்பீங்கள, ஆனா உங்களுக்கு நான் வாக்கப்பட மாட்டேன், சமாளிக்க முடியாது.
ஏண்டி?
எத்தனை எத்தனை மைக் செட்டு?
சரி சரி, மைசெட்டுக்காருக்கு வாக்கப்பட்டேன்.
ஏன்னா மைக் செட்டுக்காரன் என் ரெண்டாவது புருஷன்.
ரெண்டாவது புருஷன் என்ன பண்ணாரு?
ஆமா, போன மாசம் அவனுக்கு கால் உடைஞ்சு வச்சு.
ஐயோ
கால் உடைஞ்சது நல்லதாண்டி.
சரி,
ஏன் தெரியுமா கால்?
ஏன் அப்படி சொல்ற?
ஆமா, சுத்தம் அமைதியா இருங்க, எல்லாரும் பாக்குறாங்களா? ஒரு ஆளுக்காக பாட்டு ஒண்ணு. ஆ
சரி. ம்
ஆமா, எல்லாரும் பாத்துக்கிறா, ஒரு ஆள் மட்டும் முடிங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசின சம்பளத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
சரிடி, நீ சொல்றி.
இரு, அப்பெல்லாம் விட்டு போக முடியாது.
சரி
3 மணி நேரம் பாடினாலும் பாடுவேன், ஆடுனாலும் ஆடுவேன், பேசுனாலும் பேசுவேன். எனக்கு தேவை 3 hour தான். ஆமா, இருக்கட்டும்.
சரி.
ஏன்னா மைச்சர்காரர் ஏன் தெரியுமா வாக்கப்பட மாட்டேன்ட்டு?
ஏன் மாட்டோம்ன
ஒரு ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல என்னென்ன வச்சிருப்பாங்க?
என்ன நடி வச்சிருப்பாங்க? பால், பழம், ஊதுபத்தி, சாம்பிராணி, ஸ்வீட்டு.
உங்க முகர குடிய கெடுத்துட்டே இல்லடி.
ஏய் ஏண்டி தேன் என்ன உனக்கு என்ன?
தேன் எதுக்கு வைப்பாங்க?
எதுக்கு வைப்பாங்க? அவளுக்கு என்ன இப்படி சிரிக்கிறாள் கிடந்து.
தேனெல்லாம் வைப்பாங்க.
ம்
இதெல்லாம் எப்படி அசுசியமா இருக்காதான்?
ஏய்
போங்கத்தா, சும்மா இராது, சொர சொரன்ற.
சரி
ஆமா ஆமா, எனக்கு மைண்ட் அவுட் ஆயிடுச்சு, அதனால இருக்கட்டும்.
சரி.
அதனால இப்ப ஷார்ட்டா கதையை சுருக்கிட்டு எப்படி தெரியுமா போறேன்?
ம் எப்படி போற?
இப்போ இந்த மேடையில் சின்ன போட்டி வைக்க போறேன்.
யாருக்கு?
உனக்கு எனக்கு.
சரி வையி.
என்ன போட்டி தெரியுமா?
என்ன போட்டி?
பாட்டு போட்டி.
ம் பாடு பாடி தொலையும்.
ஏன் வச்சுக்கோமா? இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பூரா கைதிட்டுங்க பாப்பான்.
கை தட்டுங்க.
கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்கும்.
ஆனா இந்த பொம்பளையால பூரா ஒன் சைடு பண்றீங்க ஏத்தான்.
ஏன் தட்டினாங்கப்பா?
தட்டினாங்களா?
தட்டினாங்க.
சரி, இந்த பாட்டு போட்டியில யார் ஜெயிக்கிறேன்னு பாப்பான்.
சரி,
வேகமா பாடு, நான் கும்மி அடிக்க போறேன்.
நான் பாடணுமா?
ஆமா,
நான் தான் பண்ணணுமா? இருக்கஞ்செடி இறுக்கி பிடிச்ச மாமா.
மேடைக்கு பின்னால கட்டி பிடிக்கலாம் போமா. வாங்க சார் வாங்க, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. டோக்கன் விளம்பரம் வெறும் 15 ரூபா சார். கம்பெனிக்காக சீப்பாக கொடுக்குறோம்.
ஏய்,
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் தான் இருக்குது. அடுத்த வருஷம் இன்னும் ஒரு 10-15 சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு அரைப்படி லாரி.
யார் எடுத்துக்கிட்டு இருக்க?
என்ன கச்சேரியா டோக்கன் விளம்பரம் மாடி மசத்தை புடுங்க போடி.
மனசு மயங்கும்
பொம்பளைக்கு பொம்பளை.
ஓ நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னா தெரியுமா?
உங்க நெஞ்சுக்குள்ள இட்லி துணி எனக்கு தாரே.
ஒழுங்கா பேசிக்க சக்திவேல்,
இல்ல புறா ட்ரெஸ் மாத்தும் போது இந்த அக்னி சட்டி மாதிரி ஏந்தி போறீங்களா? ஆசை குரல் நான் தேவையில்லாம
தேவையில்லாமலாம் பேசக்கூடாது. கூடி அருவி கொட்டுதே.
அடிங்கொம்மாளு அம்மா வல்லையோ நேத்து.
நீ வாக்கா,
ஏக்கா ஏன்
நான் தனியா இருக்கையில தானே நீ இப்படி பாடுற.
ஏன்ப்பா?
நான் எங்க அக்காவோட பாடுறேன், பாடவா?
சரி சரி பாடு.
கூடி அருவி கொட்டுதே.
அடி நொக்கால அவளும் இல்லையே.
என்ன நீ என்ன இப்படி பாடுற?
நல்ல பட பாடுமா.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரு குத்தி குடி மாமா. பிடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏ சூ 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 ஏ சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேன் தானே, சொப்பன சுந்தரி நீ தானே, ஏ சொப்பன லோகத்தின் தேன் தானே.
சொல்றியா மாமா, சொல்றியா மாமா?
ஊ சொல்றேனே பாப்பா ஊ சொல்.
ஏய், அவ்வளவுதான், உன்னை பாட முடியாது.
என்னடி பாடுற?
உனக்குன்னு ஒரு பாட்டு இருக்குமே, எடு பாடு.
என்ன பாட்டு
நான் பாடவா?
பாடு?
நீ ஆடு.
நான் ஆடுறேன்.
தண்ணி கொண்டு எடுத்து தங்க நீ நடந்து வந்தா. தண்ணி குடம் எடுத்து தங்கம்னு எவ்வளவு அழகா நான் உன்னை பாடுறேன்.
ஏன்?
ஒழுங்கா நடந்து வா.
சரி, இப்ப கரெக்டா நடந்து வரேன்.
ஏய், பாத்து வா.
இதை தள்ளி வேட, இத்த தண்ணி நண்டு கால் மாதிரி இழுச்சுக்கிட்டு.
தண்ணி கொண்டை எடுத்து தங்கம் நீ நடந்து வைக்குது. நீ நல்லா நடக்க மாட்ட போல. நான் வேற பாட்டு பாடுறேன்.
இல்ல இல்ல, ப்ளீஸ் ஒன்ஸ் மோர் ப்ளீஸ். அழகா நடந்து.
தண்ணி கொண்டை எடுத்து தங்க நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
மசத்தை புடுங்குது. ஓயாம தண்ணி கூட தண்ணி கூடமா.
நீ தான் மூணாவது தடவை நடக்கிறம்ன.
என்னடி பாடுற?
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது Common வீடும் வானம், பூக்கள் வல்ல மாமா.
ஓகே ஓ my God. தூக்கிக்கிட்டு போமா.
யார போ சொல்ற?
தூக்கம் வரலைன்னா பாய்தல தூக்கிட்டு போய் வேற இடத்துல படுக்கணும்.
ஏண்டி
அந்த இடத்துல முடிவெட்டமா இருக்கும், தூக்கம் வராது. தூக்கி தூக்கி பரட்டி பரட்டி.
பரட்டி பரட்டி அடிக்குதா?
பொம்பளைனா எப்படி அடி பாடுறது?
நான் சூப்பர் பாட்டு புது பாட்டு ஒண்ணு வச்சிருக்கேன்.
என்ன பாட்டு?
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க வச்சு
நக்கா போச்சு போ. இப்படிலாம் பாடக்கூடாது. இங்க வா, அக்கா பாடுறேன்.
சரி சரி பாடு, சீக்கிரம் பாடு.
இவ்வளவு நேரம் பாடுனையே யாராச்சும் என் ஆம்பளை எல்லாம் கைதிட்டாங்களா?
ம் தட்டமாட்டாங்கல்ல உன் கம்பெனி.
இப்ப என் கம்பெனி இப்ப பாக்குறியா என் பாட்டு பாக்குறியா?
ம் இவன் உன்னை எப்படி பார்க்குறேன்? ம் பாரு.
ஆரீரோ
ம்
ஆரீரோ
நீதானா?
ஆரீராரீரோ.
ஏய் என்னது இது? என்னது இது?
தாலாட்டு.
இப்படி பாடுற?
எனக்கு இப்படித்தான் தெரியும்.
எனக்கு பிடிக்கல.
எனக்கு இப்படித்தான் தெரியும்.
ம் ம்
புடிச்சா கேளு, பிடிக்கலைன்னா நீ புடிச்ச பாடு.
நான் பாடல, நீயே பாடு.
பாடலையா? வேற பாடு பாடுறேன்.
வேற பாடு பாடு.
அம்மாடி
ஆஹ இல்லையா?
நீ என்னடி 100 நாளைக்கு போட்டோ எடுக்கிற பொம்பளையால் மாதிரி தான்.
அப்படின்னா என்னடி? ஏன் இப்படி நிக்கிறாங்க?
ஏன்னா முதல்ல 100 நாள் இந்த அட்டை கொடுத்து பதியிறது.
ஆ சரி.
இப்ப இந்த பொம்பளையில என்ன பண்ணுது, அட்டையை கொடுத்துட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டே வருதுன்னு இப்போ மொத்தமா வரிசையா நிப்பாட்டி கரெக்டாக 8 மணிக்கு செழிப்பு எடுக்க கிளம்பிட்டாங்க.
ம் எப்படி?
என் வீட்டு பக்கத்துல முனியமான ஒரு கிழவி இருக்கு.
சரி.
என் முனியம்மா நேரம் இல்லைன்னா அது பல்லும் இல்லை படுவாயும் இல்லை போன வந்தா.
ம் ஐயோ.
ஏன்னா இப்போதான் இந்த பிள்ளைய செழிப்பு எடுக்கும்போது இந்த இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க இப்படின்னுங்க அப்புறம் இப்படின்னுங்க.
ம்
அப்போ உள்ள ஆளுக்கெல்லாம் செழிப்பு எடுக்க போட்டாவில் நிற்க தெரியாது.
சரி.
போய் நில்லுன்னு வந்தா
90s 80s 70
கேமராக்காரர் எப்படி நிற்க வைக்கிறாரோ அப்படியே
அது அந்த உருவமே மாறாது அவர் சொல்ற வரைக்கும்.
அவர் ஒரு வேளை இப்படி சொல்லிட்டார்.
ஐயோ.
ஆமா, அப்படிலாம் செய்யக்கூடாது.
சரி.
அம்மாடி
ஆஹா வராது.
இதுதான் காதலா எடுத்தவனே வாடி லோ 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 லோ.
வராதா?
நீ போய் அந்த 7ஆம் நம்பர் ரூம்ல படு.
ஏசி ஓடுது.
ஏசி ஓடுது போத்தா. நீ வாமா. வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்ன பண்றாரு? அந்த இருக்காரா? ஏன் பீக்கரை கட்டி பிடிச்சு நிக்கிறாரு? அம்மாடி நாட்டலோடா இதுதான் காதலா உன்னைய பாட சொன்னதுக்கு 3 10 ரூபாய்க்கு செருப்பு வாங்கி தலையில் அடிவேன். நீயுமா அத்தா வாத்தா. நீங்க வந்துருங்கம்மா. எந்த தண்ணிடா மைதா மாவு மாதிரி முரட்டு உருவம்.
சரி இருக்கட்டும்.
விளையாட்டு பருவம் இது, கிழட்டு பருவம்.
இருக்கட்டும். ஸ்ட்ராங் பாடி.
ஸ்ட்ராங்கெல்லாம் இல்லை.
சரி சொல்லு,
அம்மாடி மயிரை புடிங்கி கயிறை திரிக்கணும்.
இப்ப நான் என்ன செய்யணும்?
பெரிய பாடகி, பெரிய பாடகி, எல்லா பாட்டும் பாடுறீ. இணையதள புகழ் பம்பமுடி பரிமளா பட்டம் வேற.
நீதான்.
இதுல சொந்த மயிர் போக ஒட்டு மயிரை வச்சு ஸ்டேட்டிங் பண்ணியிருக்கேன் நீங்களா. சிங்கப்பூர்ல போய், சிங்கப்பூர் போயிட்டு வந்து மசுரை நெடுகப்படுத்துற, இங்க சம்பளம் கொலை ஆக்குற 5000 ரூபாய் கேட்கிறேன், தாலி ஆக்குறாங்க அவங்க.
சரி
அம்மாடி. ஏன் ப்ரோ சும்மா யூஸ் பண்ணிக்கங்க.
சொல்லுங்க ப்ரோ.
இதுதான் காதலா?
கேட்டுச்சா?
ஆனா வந்தது பூரா லூசு தானே அன்னைக்கு.
உங்க கூட சேர்ந்துருக்கோம்ல நாங்க, அப்படித்தான் எல்லாரும் தான்.
நான் மட்டும்தான் லூசு நினைச்சு நீ மாத்தா. அம்மா மாமா பீக்கர் பட்டியை கட்டி பிடிச்சது போதும். தலைவர் சந்தானம் தான். வாத்தா சாப்பிட்டியா? இட்லியோ? ஆமா நெஞ்சு சும்மா இருமா, ஒரு எரிச்சல் இருக்கேன் நான். அம்மாடி. அது இருள் அடிச்ச மாதிரி முழிக்குது. இதுதான் காதலா? அதோட நீ ஓடிடு 7ஆம் நம்பர் ரூமுக்கு. வாங்கம்மா டீச்சர் அம்மா. வெள்ளி மலை விராலி மலை குட்டி ரெட்டச்சட போல நாம.
என்ன செஞ்ச?
நீ என்ன ரெவடி மாதிரி பேசுறன்னா?
ஏய் என்னடி பண்ணணும்? அடிச்சு பொழந்துரும் தெரிஞ்சுக்க. சொல்லு என்ன செய்யணும்?
கை கொடு.
ஏன்?
நீ தான் குடும்ப குத்து வழக்கு.
ஆமால
பொழந்துருவேன். எந்த தண்டி பொலடா.
ஏய் அடிச்சு
சரி சரி சரி. அம்மாடி.
அப்படித்தானே வரும்?
அப்படி வராது.
இல்ல அப்படி இல்லையா? அப்படியெல்லாம் வராது.
ட்ரை பண்ணிக்கங்க, இல்ல கத்துக்கங்களே.
இல்ல அப்படியா? சரி அப்படியா?
ஒரு 2 மணிக்கு வீடியோ கால் பண்ணீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சொல்லி தருவேன். ஏன்னா அப்பதான் நான் வீட்டில் போய் தூங்குற டைம். அம்மாடி. சரி ஓம் பணிக்கு வரேன். இதுதான் காதலா?
தொண்டை கரக்கரன் இருந்தா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க. ஆனா விளம்பரத்துக்கு முதற்கொண்டு வாசிக்கிறீங்களாடா. அட ராமா, இது என்ன ஓதம்?
ஏ, இது என்ன வேதமோ? தப்பு தப்பா பாடுற.
அப்புறம் ஏன் இப்படி இப்படி நடக்கிறியா?
ஏன்டா அப்படி நடக்கிற?
இருந்தாலும் உன் உதட்டை பார்த்தவன வர்ணிச்சு பாட போறேன்.
இருந்தாலும்
ஓடியா. ஓ உதட்டோர சகப்பே, அந்த மருதாணி கடனா கேக்கும், கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும், உளவு பார்க்கும். ஏ செவாழத்தண்டே, ஏ செவாழத்தண்டே. பல்லு விளக்காம அடி தரித்திரம் பிடிச்ச முண்டை. சும்மா ஒரு நகைச்சுவைக்கு சொன்னேன். வாத்தா கும்மி அடிச்சிருவோமா? இந்த பெண்கள்லாம் மாரியம்மன் கோயிலுக்கு நீங்க எங்கிட்ட எப்படி கும்மி அடிப்பீங்க தெரியாது. இன்னைக்கு மதுரை மாடல்ல நான் கும்மி அடிக்க போறேன், தெரிஞ்சுக்கோங்க. வாங்கம்மா, ஓடியாங்க, எல்லாரும் ஓடியாங்க. சுக்கு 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 குட்டி. மலுக்கன் கோயில் சொல்லணும்ல. ஆமா ஆமா, நம்ம மலுக்கன் கோயிலுக்கு. ஆமா, பொடி தன்னனா நீன தன்னானே, பொடி தன்னனா நீன தன்னானே, தன்னனா நீன தன்னானே, பொடி தன்னனா நீன தன்னானே. காரு போறத பாருங்கள, காரு கதறி போறத பாருங்கள, கருக்கள் இருக்கு மல்லுக்கன் சாமி கண்ணாடி மின்னல பாருங்கள, ஆன போறத பாருங்கள, ஆனா அசந்து போறத பாருங்க, ஆன போறத இந்த ஆன போறத பாருங்கள, ஆனா அசந்து போறத பாருங்கள, ஆனையில் இருக்கு மல்லுக்கன் சாமியின் அழகு மின்னல பாருங்கள, குதிரை போறத பாருங்கள, குதிரை குதிச்சு போறத பாருங்கள, குதிரையில் இருக்கு மாரியம்ம கொலபத்தத்தை போடுங்கள.
சாமி சாமி புள்ள விழுந்துருச்சு சாமி சாமி கீழே கீழே புள்ள விழுந்திருக்கு சாமி.
எங்கடா எந்திரிக்க சொல்லுடா.
எந்திரிமா சாமி.
என்னப்பா
வந்து இப்படி யாரு இல்லை, யாரு வந்திருக்கிறது சாமி?
முத பிடிச்சிருக்கு யாருடா?
ஆம்பளை.
கையை மாத்திரம் அயோக்கிய பல எங்க வைக்கிறான் பாரு, பொம்பளை கிடைக்காம.
என்ன சாமி உங்களுக்கு தெரியுது?
வருமா? ஞான கண்களுக்கு மட்டுமே தென்படும்.
சாமி வந்திருக்கிறது யாரு?
வந்திருக்க யாருன்னு கேட்கிறேன்.
ஆமா
நான் தாண்டா பிள்ளையாரப்பா.
சாமி, பிள்ளையாருன்னா தும்பிக்கையோட தானே வருவாரு,
என்னப்பா கீழே இருக்குவாரு, மேடைக்கு கீழே மறைச்சு வச்சிருக்கேன்.
பிதச்சு வச்சுட்டாங்க.
வந்திருக்கிறது பிள்ளையாரும் இல்ல, பெருச்சாலியும் இல்ல, நான் தான் கடப்பார முனி.
சரி சாமி.
என்னப்பா?
சாமி தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் ஆச்சு. இன்னும் வயிற்றுல புழு பூச்சி புள்ள எதுவுமே இல்லை.
எந்த புருஷன் எங்க இருக்கான்?
ஊர்ல இருக்காரு.
எத்தனை வருஷத்துக்கு வருவான்?
4 வருஷத்துக்கு ஒரு தடவை.
4 வருஷத்துக்கு இந்த மயிருண்டா புள்ள இருக்கான். நான் சொல்ற பரிகாரத்தை பண்ணுங்க, புழு பூச்சி 2000.
சரி சாமி.
நைட்டு 1 மணிக்கு முள்ளு இங்கிட்டு போகக்கூடாது, இங்கிட்டு போக சென்டரில் நிற்கணும்.
1 மணிக்கு
1 மணிக்கு நல்ல லக்ஸு சோப்பாடு குளிச்சு தலையை விரிச்சு போட்டு தலை நிறைய மல்லிகை போச்சு.
1 மணிக்கு லக்ஸி சோப்பு போட்டு குளிச்சு விரிச்சு போட்டு. சரி வேற பூ சாமி.
இடையில பேச நரம் வந்து வரப்பறான். தலை நிறைய மல்லிகை போச்சு.
எத்தனை முழம் சாமி?
எத்தனை முழம்? 2 முழம் மல்லிகை போச்சு.
சரி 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 சாமி.
என் சன்னதிக்கு வர சொல்லுடா. என் சன்னதி திறந்து கிடக்கும்.
ம் சாமி.
கடப்பாறை மணி போட்டு அனுப்புவேன் விபூதிய.
சரி.
அப்படி சன்னதியில வந்து 2 நெய் விளக்கு வாங்கி போட்டு திரும்பி பார்க்காம வீட்டில் போய் கொல்லப்புறத்துல போய் குச்சி எடுத்து நோண்ட சொல்ல நிறைய புழு பூச்சி வந்துடும்.
சன்னதிக்கு வந்து அங்கே போட்டு சாமி புள்ள குழந்தை குழந்தை
புள்ளையா? அது புருஷன்டெல்லாம் கேட்கணும்.
நீங்க.
நான் இப்போ கொடுக்கறது இல்லை.
சரி சாமி.
ஆமாத்தா.
என்ன சாமி இது?
உனக்கு என்ன கல்யாணமே ஆகலையே, அதுக்குள்ள எதுக்கு பிள்ளை வரான்?
சரி. என்ன சாமி?
ரிகர்சல் பார்க்கவா?
ஆமா ஆமா.
அப்போ நீ பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு ஒரு 12 மணிக்கு வாவே, அங்கே தான் பலாப்பழம் நிறையா இருக்கு.
சரி சாமி, போட்டு விடுங்க பிள்ளைக்கு.
போத்தா.
சாமி. ம்
ஆமாம் வாத்தா. இதுக்கு என்னத்தா குறை?
நல்ல ஒரு வீடு கட்டணும் சாமி அக்காவுக்கு.
வீடு கட்டணுமா?
ம்
நானும் கொத்தனார் வேலையை பார்க்குறேன்.
ஏன் பார்க்க மாட்டீங்களா?
இதுக்கு நானா சொல்ல முடியாது.
சரி
நான் உறுதி கேட்க போகிறேன்.
கேட்டு சொல்லுங்க சாமி.
இடையில பேசாதீங்க, எரிச்சல்ல இருக்கேன்.
சரி. டேய்
ஏப்பா
ஏய்
ஓம் பிள்ளைப்பா.
சாமி என்ன நல்லா இருந்தியே, கீழே பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
வீடு கட்டுன்னு தானே கேட்டிய?
ஆமா.
இவன் வந்தா தான் வானம் தோண்ட முடியும்.
வரணுமா?
ஆமா ஆமா.
சரி சரி பேசுங்க.
டேய்
டேய் நான் இங்க பேசுறியே, நாங்க சரி சாமி.
சும்மா இருத்தா. என் பிள்ளை நான் சொல்ற கேப்பா, நீ சொல்ற கேப்பா.
உன் பிள்ளைப்பா.
ஆமாப்பா பண்ணலப்பா. டேய்
டேய்
உன் பிள்ளை கண் கலங்கி நிக்கிறா.
சரி.
வீடு கட்டணும்னு.
சரி.
ஆமா, நீ தான் போய் வானம் தோண்ட நிக்கணும்.
சரி.
ஆமா பார்த்தா. சரி, காலத்தின் சூழ்நிலை கருதி வேமா நல்ல வீடை கட்டு போயிட்டு வா. சாமி மலையேற போகுது, அடிங்கப்பா மேலத்தை.